வணக்கம் நேயர்களே. கணவன் மரணிப்பதை லைவில் பார்த்து கொண்டிருந்த மனைவி தடுப்பதற்கு எந்த முயற்சிகளும் மேற்கொள்ளவில்லை. அது ஓரிரு நிமிடங்களில் நாற்பத்தி நான்கு நிமிடங்கள் கணவன் சொல்லி சொல்லிக்கொண்டே இருந்தாராம். இந்த சாபுரன் சாபுரன் உயிரை மாய்க்க போறன் சொல்ல சொல்ல அப்படியே வேடிக்கை பார்த்தோம். இன்ஸ்டாகிராமில் அப்படியே பார்த்துட்டு இருந்தாவாம். கடைசியில் வெறுப்பாக போன கணவன் உண்மையிலேயே தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்திருக்கின்றார். மனைவி எந்த விதமான தடுப்பு முயற்சிகளை மேற்கொள்ளவில்லை. எந்த ஒரு சத்தமும் வாயால் வரல. அப்படியே பார்த்து கொண்டு நேரம் போது கதியா முடிவெடுற மாதிரி இருந்திருக்கிறார். இந்தளவு ரணகலமான இந்த முடிவுக்கு என்ன காரணம் என்று சொல்லி பார்த்தால் இன்னொரு பக்கம் இருக்கிறது. அந்த பெண்ணுக்கு திருமணத்தை மீறி ஒரு உறவு ஒன்று இன்னொரு நபருடன் இருந்திருப்பதாக இப்பொழுது செய்திகள் வந்திருக்கிறது. இது தொடர்பாக நாங்கள் விரிவாக அலசி ஆராய்ந்து பார்த்ததில் இந்த சம்பவம் தொடர்பாக பாதிக்கப்பட்டு உயிரிழந்த கணவனுக்கும் இந்த பெண்ணுக்கும் இரண்டு வருடங்களுக்கு முன்பு திருமணம் நடந்திருக்கிறது. திருமணம் நடந்து இவர்களுக்கு குழந்தை, இரண்டு குழந்தைகள் இருக்கிறார்கள். அந்த குழந்தைகளும் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தார்கள். இதற்கிடையில்தான் இந்த பெண்ணுக்கு, பிரியா என்கின்ற பெண்ணுக்கு இன்னொரு ஆணுடன் பழக்கம் ஏற்பட்டு அது திருமணத்தை மீறி உறவாக சொல்லப்பட்டது. கணவன் என்ன செய்தார்? அதை கண்டும் காணாமல், அறிந்தும் அறியாமல், தெரிந்து தெரியாமல் என்ற மாதிரி இருந்திருக்கிறார். ஏன்? குடும்பத்துக்குள்ள பிரச்சனை வந்துடும், தப்பாக நினைப்பாங்க, எங்களோட குடும்பத்தை கேவலமாக பேசுவாங்க என்ற ஒரு நல்ல எண்ணத்தில் அப்படியே அமைதியாக பேசாமல் இருந்திருக்கிறார். அப்போ மன அழுத்தம் உள்ளுக்கு இருந்து கொண்டே இருந்திருக்கு. காண காண கேட்கலாமா இல்லையா, கேட்கலாமா இல்லையான்ற மாதிரி தனக்குள்ளேயே அந்த இப்படி பூட்டி வச்சிருந்திருக்கிறார். அந்த மன அழுத்தத்தில் ஒரு பாரிய லொறி ஒன்றுடன் ஒரு நாள் விபத்து சம்பவித்திருக்கிறது. விபத்து சம்பவித்ததில் அவருக்கு ஒரு கால் வந்து முறிந்து விட்டது. கால் முறிஞ்ச உடனே அவர் நடக்க இயலாது. இதை சாக்காக பயன்படுத்திய மனைவி பிரியா என்ன செய்தார்? உங்களுக்கு கால் முறிஞ்சு போச்சு, நீ உங்களோட வாழ இயலாது, நீங்கள் காலையில் மறக்கைக்கே நீங்கள் உழைக்கிறீங்களா அது இல்லைன்னு சொல்லி சண்டை பிடிச்சு கொண்டு குழந்தைகளையும் கூட்டிக் கொண்டு தாய் விட்ட போயிட்டார். அங்கே போனால் இவர் பாவம் ஊன்றுகோலை கொண்டு நடந்து போய், இல்லை பிரியா வாங்கணும், நாங்கள் சேர்ந்து வாழ்வோம், நாங்கள் அப்படி இப்படின்னு சொல்லி கதைச்சிருக்கார். அவள் அவமானப்படுத்தி அனுப்பியிருக்கிறார். மனம் வந்து போய் வீட்டுக்கு வந்து திருப்பி இப்போ மார்ச் மாதம் இந்த முதலாம் தேதி இரண்டாம் தேதி ஏதோ போயிருக்கிறார். திருப்பி போயிருக்கிறார் மனைவிட்ட. மனைவி என்ன செய்தா? அதுக்கும் சம்மதிக்கலை, அவமானப்படுத்தி அனுப்பியிருக்கிறார். இதனால் மனமுடைஞ்சு போன கணவன் பிரகாஷ் என்ன செய்திருக்கின்றார்? வீட்டுக்குள்ளே வந்து அறைக்குள்ளே போய் கதவை பூட்டிட்டு இன்ஸ்டாகிராம் ஆன் பண்ணி இவாக்கு கால் பண்ணிட்டு வீடியோ கால் பண்ணிட்டு, நான் மரணிக்க போகிறேன், என்னுடைய உயிரை நான் மாய்த்து கொள்ள போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கிறார்? கதவை பூட்டி தவறான முடிவெடுக்க முயற்சி செய்திருக்கார். மனைவியோ எந்த விதமான சலனமும் இல்லை, அப்படியே சைலண்டாக பார்த்து கொண்டு இருந்திருக்கிறார். ம் கணவனும் இந்தா போட போகிறேன் போட போகிறேன் செய்ய போகிறேன் செய்ய போகிறேன், மனைவி எந்த ஒரு முயற்சிகளும் மேற்கொள்ளலை. கடைசியில் அவற்றை பிரகாஷ் உயிர் பிரிஞ்சிருச்சு.
இந்த விடயம் தொடர்பாக பிரகாஷுடைய தாய் தந்தைக்கு ஒரு சந்தேகம், தன்னுடைய தங்களுடைய பிள்ளையினுடைய மரணம் தொடர்பாக சந்தேகம். அப்பொழுது மனைவியும் அவர் தொடர்பாக தன்னுடைய பாவிக்கின்ற ஃபோன் எல்லாம் செக் பண்ண இடத்துல இன்ஸ்டாகிராமில் நாற்பத்தி நாலு நிமிஷங்கள் வீடியோ காலில் மனைவி இருந்திருக்கிறார். யாருன்னு பார்த்தா கணவன் இறந்து அந்த நேரம் வந்து இருந்திருக்கிறார். அப்போ வீடியோ காலெல்லாம் ரெக்கார்ட் பார்த்தா கணவன் இறக்க போகிற செய்தி எல்லாம் அப்படி எல்லாம் பார்த்து பார்த்து கூட பேசாமல் இருந்திருக்கிறார். இது தொடர்பாக தாயாக்கள் பிரகாஷ் அம்மாக்கெல்லாம் முறைப்பாட்டை பதிவு செய்து அதன் அடிப்படையில் தான் இந்த விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு இப்போ இறந்துவிட்ட மனைவி, அதாவது பிரியாவையும் பிரியாவின் அம்மாவையும் குற்றவாளிகளாக இனங்கண்டு, ஏனென்றால் ஒரு மரணத்துக்கு துணை போயிருக்கிறார்கள், மரணம் நடக்க ஒரு மரணம் நடக்க காரணமாக இருந்திருக்கிறார்கள் என்ற கோணத்திலே விசாரணையை மேற்கொண்டு இருவரையும் கைது செய்து சிறையில் அடைத்திருக்கிறார்கள். இந்த சம்பவம் இந்தியாவில் உத்தரப்பிரதேசத்தில் இடம்பெற்றிருக்கிறது. நான் அடிக்கடி இந்தியாவில் உத்தரப்பிரதேசம் என்று சொல்லுகின்ற பொழுது சொல்லுகின்ற விடயம், உத்தரப்பிரதேசம் என்பது அதேபோல மகாராஷ்டிரா மாநிலம் என்பது இவ்வாறான சம்பவங்கள் அதிகமாக நடக்கின்ற இடம், மூட நம்பிக்கைகள் அதிகமாக இருக்கக்கூடிய இடம், எல்லா விதமான விஷயங்களும் அங்கே தாராளமாக நடக்கும். எனவே மிக கவனமாக இருக்க வேண்டும். அந்த டூரிஸ்டாக போகிறாங்கெல்லாம் அந்த உத்தரப்பிரதேஷ், தெலுங்கானா, மகாராஷ்டிரா பக்கம் போனீங்கன்னா கொஞ்சம் அவதானமாக இருக்க வேண்டும். என்னென்னு சொன்னால் கொஞ்சம் என்ன சொல்ல, எல்லா எல்லா விதமானவர்களும் இருக்கிறார்கள். படித்தவர்கள், நல்ல வேலையில் இருக்கிறவர்கள், பெரிய பெரிய ஸ்டார்ஸ் எல்லாம் இருக்கிறார்கள். ஆனால் இப்படியான மூட நம்பிக்கை உள்ள முட்டாள்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். அவர்களிடம் போய் சிக்கி கொண்டால் நீங்கள் திருப்பி சொந்த நாடுக்கு போக இயலாது. அந்த அளவிற்கு மிக மோசமானவர்கள். எனவே இந்த சம்பவம் தொடர்பாக மனைவியும் மனைவியினுடைய தாயும் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்றார்கள். குழந்தைகள் குழந்தைகள் காப்பகத்தில் வைக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. இது ஒரு பாரிய மன அழுத்தம் தொடர்பான செய்தி. கணவனுடைய இறப்பை நேரில் பார்த்து கொண்டிருந்த மனைவி என்று இந்த செய்தி இப்பொழுது வைரலாகி கொண்டிருக்கிறது. இது தொடர்பாக உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். சந்திக்கலாம்.